பிளஸ்ஸி அடிச்சிருச்சா? என்னாச்சு பிளஸ்ஸி?
இரும்புமா, இரும்பு.
ஆ, இருமுல உருமு.
சமாதானப்படுத்து, அம்மா சமாதானப்படுத்து.
அக்கா, அழுவாதக்கா, நீ பாத்துக்கலாங்க. சும்மா அழுவாதக்கா நீ. என்னாச்சு பிளஸ்ஸி? யார் அடிச்சது உன்ன? யார் அடிச்சது உன்ன?
யார் அடிச்சதுமா?
ஐயோ, பொறையேறிட்டு இருக்குது குழந்தைக்கு, அழுவ அழுவ. ஏதோ கண்ணுல தண்ணி வருதா பார்க்கலாம்.
சரிம்மா.
ஏதோ பிளஸ்ஸி, என்னாச்சு?
எல்மாமாக்கு, எல்மாமாக்கு சொல்லுமா. எல்மாமாக்கு சொல்லுமா. எல்மாமாக்கு சொல்லுமா.
அம்மா, அம்மா, என்ன அடிச்சுட்டாங்க.
யாருமா? யாரு? யார் அடிச்சது? ஐயோ. வேற, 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 வேற. நடிக்கலாம், இவ்வளவு.
<laughs>
டேனா, டேனாட்ட சொல்லுமா, டேனாட்ட.
அக்கா கால்.
தலை. சொல்லுமா, கால் பண்ணுமா. சொல்லுமா. என்னால இதுக்கப்புறம் நடிக்க முடியல.
அக்கா வந்து
ஏம்மா, இங்க வாயா, இவன் பண்ற கோல பாரா. அம்மாட்ட சொல்லுமா.
நீ இப்படி பண்றதுக்கு காயத்ரி அக்கா ஏன் உங்க வீட்டுல அப்படி அழுதுன்னுக்குறாங்கன்னு கூப்பிட்டு என்ன கதவு
அம்மா, பிளெஸி சொல்றால பாரு, அங்க பாரு, காலை தூக்கி போடு. எடி.
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, கிளம்பு.
அத்தை நானா?
சாத்து மாமா. ஏய், அத்தை இருக்குது வெளியே.
வெளியே இருக்குது அத்தை, உள்ள வாக்கா.
உள்ள வாமா. போயிடுச்சு.
ஐயோ, பாத்து, பாத்து, பாத்து.
மெதுவா, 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 மெதுவா.
மெதுவாக்கா, பக்கத்துல இருக்கிறவங்க எல்லாம் ஓடி வந்துங்கிறாங்க.
அச்சா, யாருமா?
அவன் பாத்து.
எல்மாமா, எல்மாமா சொல்லுமா.
அந்த பக்கம் போடா.
சொல்லுமா.
அம்மா, அம்மா, பிளெஸ்ஸி என்ன அடிச்சிட்டா.
மாமா, அம்மா.
என்னாச்சு பிளஸி?
சமாதானப்படுத்து போ.
என்னாச்சுமா?
மூக்கு சிந்து பிளஸி.
அம்மா, ரெண்டு பேரும் யார் அடிச்சது?
பிளெஸ்ஸி வேணாம் சொல்லுமா, பிளெஸ்ஸி வேணாம் சொல்லுமா.
ஐயோ, ஐயோ.
அக்கா, மெதுவாக்கா, பக்கத்துல இருக்கிறவங்க வந்துட போறாங்க.
சரி, சரி. பிளெஸ்ஸி வேணாம், பிளெஸ்ஸி வேணாம், பிளெஸ்ஸி வேணாம். இல்லம்மா, நீ போமா, பிளெஸ்ஸி தாம்மா வேணும்.
சாரிக்கா.
ஐயோ, ஐயோ. ஏன் அம்மா இந்த மாதிரிலாம் நடிக்கிற?
எல்லாம் கால் வயிறு பாலுக்கு தான்.
அம்மா காட்டு. ஜஸ்தமா, ஜஸ்தமா. டேனாடு சொல்லு, டேனாடு.
என்ன பிளஸி, என்னாச்சு பிளஸி? யார் அடிச்சது உன்னை? யார் உன்னை அடிச்சது? யார் உன்னை அடிச்சது? கண்ணுல தண்ணி பாரு. ஐயோ, குழந்தைக்கு தண்ணியா?
என்ன பாரு David.
அம்மா, அம்மா பாருங்க, இப்ப அம்மா பாருங்க.
David, என்ன பாரு.
என்ன ஆச்சுக்கா?
டாடி, நீ கையை விட்டு, கையை தொடாத நீ.
என்ன ஆச்சு அத்தை? என்ன ஆச்சுன்னு கேட்கலாம் இரு. அக்கா, என்னக்கா ஆச்சு?
டாடி கிட்ட வராத, வெளியே போ. ஏன்னா அக்கா போய் சமாதானம் பண்ண சொல்லு அம்மா.
எங்க அக்கா?
என்ன பிளெஸ்ஸி அடிச்சிட்டா கலே.
அடிச்சிச்சா பிளஸி?
அம்மா சமாதானம் படுத்தணும்.
அடிச்சிட்டா கலே.
அம்மா, என்னாச்சுமா?
அடிச்சிட்டா கலே.
எல்லாரும் போயிருக்கிறது என்ன? சரி, பிளெஸ்ஸி வேணா சொல்லுமா, பிளெஸ்ஸி வேணா சொல்லுங்க, பிளெஸ்ஸி வேணா. கடிச்சிச்சாமா?
சே, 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 சே.
சமாதானம், சமாதானப்படுத்து, சமாதானப்படுத்து.
கொஞ்சம் கொஞ்சம் தண்ணி கொடுத்துருக்காளே.
சமாதானப்படுத்த சொல்லு அம்மாவை.
வாங்க, அங்க சமாதானப்படுத்து.
பிளெஸ்ஸி வேணாம், பிளெஸ்ஸி வேணாம்.
பிளெஸ்ஸி வேணாம்மா, என்னாச்சுமா?
அவ போய் அவ போய்
பிளெஸ்ஸி வேணாம். பிளெஸ்ஸி வேணாம், என்னாச்சுமா உனக்கு? அடிச்சிட்டாளா? அவ வேணாம் உனக்கு. சும்மா இரு.
சரி, நீ வா இங்க. நீ வா, இந்த போ.
தண்ணி வேணுமா? இரு, நான் எடுத்துன்னு
தண்ணி, தண்ணி, தண்ணி.
ஏய், குழந்தைக்கு புட்டி பால் கொடுத்துட்றா.
தண்ணியா?
ஐயோ, ஐயோ, இவங்க தண்ணி. அம்மா. ஆமா, ஆமா, ஆமா.
ஐயா, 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 ஐயா.
எம்மாடி.
உண்மையில பொறை அடிச்சு போல.
ஆ, உண்மையா குறையுது.